இது காலையிலேருந்து ரொம்ப கவலையாகவே இருந்தேன். ஏன்னா நேற்று செவ்வாய்க்கிழமை அப்படின்றத எப்படி மறந்தேன்றதே தெரியல. அது மட்டும் இல்லாமல் நேற்று ஷூட்டிங்குமே வந்து இருந்துச்சு. ஷூட்டிங் போனதுக்கப்புறமே வந்து பார்த்திங்கன்னா, அங்கே ஏதாவது கோவில் இருந்துச்சுன்னா நெய் தீபம் போடலாம் அப்படின்னு யோசித்தேன். ஏன்னா வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமையில நானும் அவரும் ஹோரை டைமில் கோவிலுக்கு போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு செவ்வாய்க்கிழமையை ஸ்டார்ட் பண்ணுவோம். ரொம்ப பாசிட்டிவாகவும் ஹாப்பியாகவும் வந்து இருக்கும். நேற்று அதை மிஸ் பண்ணிடுவோமோன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா நேற்று ஷூட்டிங் வந்து சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு. 7 to 8 ஹோரை டைம்லையாவது கண்டிப்பாக நெய் தீபம் போடணும் அப்படின்னு நினச்சிட்டே வந்து இருந்தேன். ஷூட்டிங் முடிஞ்சு பாதி வழியில் அவரை வந்து பிக்கப் பண்ண சொல்லியாச்சு. ரெண்டு பேரும் சேர்ந்து கோவிலுக்கு போனால் கோவிலில் நேற்று கிருத்திகை போல இருக்குது, பெரிய க்யூ நின்றுட்டு இருந்துச்சு. இன்றைக்கும் கண்டிப்பாக முருகருக்கு ஹோரை டைமில் நெய் தீபம் போட முடியாதோன்னு கொஞ்சம் அப்செட் ஆகிட்டேன். உடனே ஒரு ஐடியா வந்துச்சு. பக்கத்தில் வேற ஒரு முருகர் கோவில் இருக்குது, எங்கே போனாலும் முருகர் தான். போயிட்டு ஹோரை டைம்குள்ளே நல்லபடியாக ரெண்டு பேருமே நெய் தீபம் போட்டதில் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நேற்று செவ்வாய்க்கிழமையை ஹாப்பியாக முடிச்சாச்சு.